Class அப்படிங்கிறது ஒரு டெம்ப்ளேட், அப்படி இல்லைன்னா ப்ளூ பிரிண்ட். அப்போ டெம்ப்ளேட்னா என்ன அப்படிங்கிறது தான் அதில் வர்ற கேள்வி. டெம்ப்ளேட்டுங்கிறது நீங்கள் ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மொபைல் ஃபோன் எனக்கு இவ்வளோ ரேமில் இருக்கணும், எனக்கு அதோட ப்ராசஸர் ஸ்பீடு இவ்வளோ இருக்கணும், அதில் இப்போ மெகா பிக்சல்ஸ் இவ்வளோ இருக்கணும், இதெல்லாம் நீங்கள் ஒரு கடைக்கார்ட்ட போய் சொல்லுவீங்க. எனக்கு இவ்வளோ வாரண்ட்டி இருக்கணும், எனக்கு இந்தந்த வேலையெல்லாம் அது செய்யணும், இது தவிர எனக்கு அது வந்து ஃபைவ் ஜியை சப்போர்ட் பண்ணணும், இந்த மாதிரி இந்த ஐடியாவை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த ஐடியாவுக்கு தான் ப்ளூ பிரிண்ட்டுன்னு பேர். இந்த ஐடியாவை எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோனை அவர் எடுத்துகிட்டு கொண்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறார்ல, அந்த ஃபோன் தான் ரியல் டைம் என்டிட்டி ஆப்ஜெக்ட். அப்போது அந்த ஃபோனுக்கான, அதாவது அந்த ஆப்ஜெக்ட்டுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுதான் டெம்ப்ளேட். அதனால் கிளாஸ்னால என்ன சொல்லுவாங்கன்னா, கிளாஸுங்கிறது ஒரு லாஜிக்கல் என்டிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. லாஜிக்கல் என்டிட்டினா இப்போ நீங்கள் சொன்னது எதையுமே நேரில் பார்க்க முடியாது, அதை எடுத்து கொண்டு வந்து பார்க்குறது ஆப்ஜெக்டில் தான் பார்ப்போம். அதுதான் கிளாஸுக்கும் ஆப்ஜெக்ட்டுக்குமான கனெக்ஷன். கிளாஸுங்கிறது லாஜிக்கல் என்டிட்டி, டெம்ப்ளேட், அந்த டெம்ப்ளேட் இல்லை அந்த லாஜிக்கல் என்டிட்டியோட ரியல் டைம் என்டிட்டி தான் ஆப்ஜெக்ட்.